ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது ஸ்ரீ நரசிம்ம வைபவம் பகுதி இருபத்தி இரண்டு. அம்மான் பெருமாள் காரியமெல்லாம் தாயாரிடத்தில் ஒன்றும் செல்லுபடியாகாது. நாம் இந்த விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பெருமாளுடைய காரியம் சுமாராகத்தான் செல்லுபடியாகும். ஆனால் பிராட்டி நினைப்பதுதான் எப்போதும் நிறைவேறும். பங்குனி உத்திரத்தனை தன்று பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் சேர்த்து நடக்கிறதல்லவா? அப்போது ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீர்களானால் ஸ்ரீ ரங்கநாச்சியார் உட்கார்ந்திருப்பாள், நம்பெருமாள் நின்று கொண்டிருப்பார். எப்போதுமே யார் உட்கார்ந்திருக்கிறார்களோ அவர்கள் அவர்கள்தானே ஆணையிடுவார். யார் நின்று கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் வேலை செய்யப் போகிறார் என்று அர்த்தம். இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? அமெரிக்கையாக அமர்ந்த திருக்கோலத்தில் ஸ்ரீ ரங்கநாச்சியார் நடத்துவதற்காக, ஆணையை நிறைவேற்றுவதற்காக நம்பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். இருவரும் சேர்ந்து நம்மை ரட்சிக்கிறார்கள் அல்லவா? அவள் ஆசைப்பட்டபடியெல்லாம் அவர் நடத்தி விடுவார். ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா? அவர் திருவுள்ளத்தில் என்ன ஆசை இருக்குமோ அதைத்தான் இவள் பேசுவாள். அதுதான் அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையில் இருக்கும் ஒற்றுமை. இவள் பேசினால் அவர் செய்ய செய்து முடித்து விடுவார். அவர் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் இவர் பேசுவார் என்பதுதான் ஆச்சரியமான உண்மை. அதன் பெயர்தான் ஒற்றுமையான தாம்பத்தியம். நம்மை எல்லாம் தம்பதிகள் என்பார்கள். ஆனால் பெருமாளையும் பிராட்டியையும் திவ்ய தம்பதிகள் என்பார்கள். ஏனெனில் அவர் நினைப்பதை அவள் பேசுகிறாள், அவள் பேசுவதை அவர் செய்து விடுகிறார் அல்லவா? அந்த லக்ஷ்மி நரசிம்மனான பெருமானின் திருவடிகளை நாம் பற்றுவோம். இவர் கோப கோபமே வடிவெடுத்த இருந்தாலும் அவள் கருணையே வடிவெடுத்தவளாக இருப்பதால் அந்த பாதிப்பு ஏற்பட்டு ஏற்பட்டு இவரே சுவாதந்திரத்தை இழந்து விடுவார். அவளைப் போலவே ஆகிவிட்டார். கோபத்தை மறந்து இவரே கருணை வள்ளலாக இருக்கிறார். அப்படிப்பட்ட பெருமாளை பற்றாமல் போய் ஹிரண்யனை தவற ஹிரண்யன் தவறளித்து விட்டான். லக்ஷ்மி நரசிம்மனாகிய பெருமானின் திருவடிகளை அமிர்தம் சம்சாரம் என்பது பெரும் விஷயம். சம்சாரம் என்னும் பெரும் பாம்புக்கும் அமிர்தமாகவே லக்ஷ்மி நரசிம்மன் இருக்கிறார். இது பூதத்தாழ்வாருடைய பாசுரம். அடுத்ததாக ஐப்பசி மாதத்திலே சதய நட்சத்திரத்திலே மயிலாப்பூரிலே திரு அவதாரம் செய்த பேயாழ்வார் சாதிக்கிறார்.
அங்கற்கிடரண்ணி அந்தி பொழுதத்து மங்கை ஹிரண்யன் தாகத்தை பொங்கி அறிவுருவமாப்பிளந்த அம்மாவனத்தேனே கரியுருவம் கொம்போசிதான் காய்ந்து. ஒருவன் நரசிம்மன் பெருமான் ஹிரண்யகசிபுவை முடித்தவர், இன்னொருத்தர் கண்ணன். அவன் கரியுருவம் கொம்போசித்தான், அதாவது குவலயாபீடம் என்ற யானையை வதைத்தவன். கும்போசித்தான் என்றால் தந்தத்தையும் முறித்தான் என்று அர்த்தம் அல்லவா? அங்கே அறிவுருவமாக முடித்தார், இங்கே கரி உருவத்தை முடித்தார். அறிவுருவமே கரி உருவத்தை முடித்தது என்கிறார் ஆழ்வார். அரி என்றால் சிங்கம், கரி என்றால் யானை. சிங்கத்துக்கு யானையை கண்டாலே பிடிக்காதல்லவா? சிங்கமும் யானையும் ஜென்ம பகை அல்லவா? ஆனால் நரசிங்க அவதாரத்தில் யானையை கொன்றதாக நாம் படித்ததில்லையே, கேள்விப்பட்டதில்லையே. கிருஷ்ணாவதாரத்தில் தானே குபா குவலயாபீடம் என்ற யானையை கொன்றார் என்று தெரிகிறது. அப்படியானால் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? பழைய அவதார அவதார வாசனை. அந்த நரசிம்மனே கண்ணனாக அவதாரம் பண்ணியிருக்கிறார். அப்போதே யானையை கொன்றிருக்க வேண்டும். விட்டுவிட்டு இந்த அவதாரத்தில் ஒரு வழியாக கொன்றிருக்கிறார். சிங்கம் என்றால் யானையை கொன்றிருக்க வேண்டுமல்லவா? பழைய ஞாபகத்தில் தான் இப்போதும் கொன்றிருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கற்கிடரின்றி என்பதில் அங்கன் என்றால் மகன் என்று அர்த்தம். ஹிரண்யகசிபுவின் அங்கத்தில் தோன்றியவன் அங்கஜ என்பார்கள். எனவே அங்கன் என்று பெயர் கொடுத்தார். அங்கற்கிடரின்றி என்றால் அந்த குழந்தை பிரகல்நாதனுக்கு எந்த ஓர் இடத்திலும் இல்லாமல், அதாவது ஒரு கஷ்டமும் வராமல், அந்தி பொழுதத்து என்றால் மாலை பொழுதில் பெருமாள் தோன்றினார். எப்போதும் நரசிம்ம பெருமானுக்கு எது சொன்னாலும் மாலை பொழுதில் முக்கியமல்லவா? அவரை மாலை வேளையிலும் ஸ்தோத்திரம் பண்ணும் வேண்டும். ஏனென்றால் அவர் அவதாரம் பண்ணினதே மாலை பொழுதில்தான். ராம அவதாரம் பகலில் அவதாரம், கிருஷ்ணனின் அவதாரம் ராத்திரியில் பண்ணினார். இருட்டோடு இருட்டாக கரிய உருவத்தில் பிறந்து மறைந்து ஒளி வசதியாக. பகலில் பிறந்திருந்தால் கம்சன் உடனே கண்டுபிடித்து விடுவான். ராத்திரியிலே கிளம்பி போய்விட்டான். எனவே கண்ணன் இருளன் மாமேனி வண்ணன் வெய்ய கதிரோன் குலத்திருக்கோர். விளக்கு என்பது ராமரின் பெருமை. சூரிய குலத்தவன் என்பதால் ராமர் பகலில் அவதாரம் செய்தார். கண்ணன் பிறந்தது சந்திர குலத்தில். சந்திர உலாம் வரும்போது இரவு வேளையில் அவதாரம் பண்ணினார்.
நரசிம்மர் என்ன செய்தார்? அதுதான் ஹிரண்யன் வரம் கேட்டிருக்கிறானே, உள்ளே மரணம் கூடாது, வெளியில் மரணம் கூடாது, மனிதரால் மரணம் கூடாது, விலங்கினால் மரணம் கூடாது, பகலில் மரணம் கூடாது, இரவில் மரணம் கூடாது என்றால் என்றால் என்றா என்று தானே கேட்டிருக்கிறார் அல்லவா? அவர் உள்ளேயும் உட்கார்ந்து கொள்ளவில்லை, வெளியேயும் உட்கார்ந்து கொள்ளவில்லை, ரேலியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இடைகளி என்னும் சொல்ல சொல்லுவோம் அல்லவா, அந்த பகுதிதான் ரேலி. நரங்கலந்த சிங்கமாயிருந்தால் மனிதனும் அல்ல, மிருகமும் அல்ல. சாயக்காலத்தில் தான் கிழித்தார். பிராணன் இருக்கும் ஆயுதமும் இல்லை, பிராணன் இல்லாத ஆயுதமும் இல்லை, ஆகாயத்திலும் இல்லை, பூமியிலும் இல்லை. நகத்திலே நகத்தையே ஆயுதமாக வைத்து கொண்டு விட்டார். அவர் நினைத்தாராம், தன்னுடைய பிள்ளை ராம் பிரம்மா, அவன் ஒன்றை சொல்லிவிட்டான், அதிலிருந்து துளிமாறக்கூடாதாம், ஒன்று கூட வீணாய் போய்விடக்கூடாதாம். எனவே ரொம்பவும் ஜாக்கிரதையாக பிறக்கிறாராம். பெருமாள் பிறவியிலே பிறவியே இல்லாதவன். அப்படி இருக்கும்போது தன் பக்தனுக்காக எத்தனை பாடுகள் பட்டு சிரமங்களுடன் பிறந்திருக்கிறார் பாருங்கள். நாம் தான் கர்ம தீமன் தீமனே மிகுந்த சட்டத்திட்டங்களை உட்பட்டு பிறக்க வேண்டும். அவர் பிறக்கவே வேண்டாம், இருந்தாலும் ஆசையாக பிறக்கிறார். அப்படி இரட்சதீனமாய் பிறப்பது இத்தனை சட்டம், இவ்வளவு நியமனங்கள். அது மட்டுமில்லாமல் அங்கற்கிடரின்றி குழந்தையாகிய பிள்ளையாகிய பிரகலாதனுக்கு சிரமம் இல்லாமல் அந்தி பொழுதத்து, அதாவது மாலை பொழுதிலே மங்க ஹிரண்யனா ஹிரண்யன் தாக்கத்தை, அதாவது ஹிரண்ய தாகத்தை மங்க என்று நாம் படிக்க வேண்டும். ஹிரண்யனின் உடம்பு மங்கி போகும்படி என்று அர்த்தம். பொங்கி அருவுருவ பிள மாப்பிளந்த அம்மானவனே
என்று அர்த்தம். பொங்கி
அதாவது கோபத்துடன் பொங்கி எழுந்து அம்மான், அதாவது சுவாமி, அவனே அம்மான், நமக்கு சுவாமி. ஒரு குழந்தைக்கு இடர் வந்த என்றால் பெருமாள் பொறுத்து கொண்டிருப்பதில்லை. யானை இடர் ஏற்படுகிறது என்று கஜேந்திர வரதன் ஓடோடி ரட்சித்தான். ஒரு சிறுவனான அசுரனாகிய ஹிரண்யகசிபுவின் குழந்தைக்கு இடர் ஏற்பட்ட அன்றும் ஓடோடி வந்தான். பெற்ற தந்தையே கைவிட்டாலும் எல்லோருக்கும் தந்தையான பகவான் கைவிடுவதே இல்லை. வைபவம் தொடரும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.
வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களே, வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.